கைதான கோவை இளைஞர்கள். நடிகை தமன்னாவுக்கு 25 லட்சம், காஜல் அகர்வாலுக்கு 18 லட்சம் தந்ததாக தகவல். கோவையில் பல கோடி மோசடி செய்த குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள ஹாஸ்பே நிறுவனம் புதுச்சேரியில் தொடக்க விழாவை பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தது. இதேபோல் நிறுவனத்தை அறிமுகம் செய்த முதலீட்டாளர்களுக்கு சொகுசு கார்கள் பரிசாக வழங்குவதற்கு பிரபல நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் ஆகியோர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் நடிகை தமன்னாவுக்கு ரூபாய் 25 லட்சம், காஜல் அகர்வாலுக்கு ரூபாய் 18 லட்சம் என மொத்தம் 43 லட்சம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையைச் சேர்ந்த ஹாஸ்பே நிறுவனம் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் என வாக்குறுதி அளித்துள்ளது. வாடிக்கையாளர்களை கவர கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அளித்துள்ளது. முதலீட்டாளர்களை நம்ப வைக்க விளம்பரங்களில் பிரபல நடிகைகளை களமிறக்கியுள்ளது. முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டு கோவையில் ஹாஸ்பே நிறுவனத்தின் தொடக்க விழாவில் நடிகை தமன்னா உள்ளிட்ட சினிமா பிரபலங்கள் சிக்கியுள்ளனர்.